எப்போவுமே விளக்கெறிகிற மாதிரி வைங்க. அப்போல்லாம் வீட்டுங்களில் மாடம்னு ஒன்று இருக்கும். வீட்டுக்குள்ளே போகும்போது ரெண்டு மாடம். அந்த திருஷ்டி தடுக்கிறது எங்கே இருக்கணும்னா நம்மளுடைய வீட்டில் மேல் பக்கத்தில் வீட்டுக்குள்ளே நுழையிறோம் இல்லையா, அந்த தலைவாசப்படியில் காலை தாண்டி வைக்கும்போது சரிசமமாக இருக்கணும், இல்லைன்னா கொஞ்சம் உயரமாக இருக்கணும். வணக்கம், நான் உங்கள் அக்னிருத்ரன் குருஜி. ஏற்கனவே ஒரு வீடியோவில் கிரகப்பிரவேசம், ஒரு வீட்டை பற்றியும் கிரகப்பிரவேசத்தை பற்றி நான் சொல்லியிருக்கேன், எப்படிலாம் பண்ணால் நமக்கு சுபிட்சமாக இருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி வீட்டுடைய வெளிப்புறங்கள் எப்படின்னா நான் சொன்னது தான், வீட்டுடைய தலைவாசலுடைய கதவு எப்படி இருக்கணும், அதில் ஒரு சேஃப்டி கேட்டு, இப்போல்லாம் இரும்பில் ஒரு சேஃப்டி கேட்டு போடுறோம், அது எப்படி இருக்கணும். அதே மாதிரி காம்பவுண்டு கேட், இந்த மூணும் ரொம்ப முக்கியமானது. நம்ம பண்ணக்கூடிய தவறுகளில் ஒரு முக்கிய தவறு என்னன்னா, இந்த சேஃப்டி கேட், அதுவும் வெளியில் காம்பவுண்ட் கேட்டும் பாருங்க, ஒரு 90% கதவுக்கு கருப்பு பெயிண்ட் தான் அடிச்சிருப்போம். அநேகமான இடங்கள்ல கருப்பு பெயிண்ட்டு, ஒரு பூ இருந்தால் ஒரு கோல்டு, கருப்பு பெயிண்ட் பிரதானமாக இருக்கும். எதனால் அந்த கருப்பு பெயிண்ட் அடிக்கிறோன்றது யாருக்கும் தெரியல. ஒரு சில பேரை கேட்டால் திருஷ்டி வராமல் இருக்கிறதுக்குன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது சரியான காரணம் இல்லை. திருஷ்டி வராமல் இருக்கணுங்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. கருப்பு பெயிண்ட் அடிச்சிட்டோம் அப்படின்னா அங்கே நெகட்டிவ் வைப்ரேஷன் தான், சுபதேவதைகளுக்கு ஆகாது. யாராவது இறந்து போனாங்கன்னா நம்ம என்ன பண்ணிக்கிறோம், உடனே ஒரு கருப்பு பேட்ச் குத்திக்கிறோம், துக்கத்தை வெளிப்படுத்துறோம்னு பேர் அது. அந்த துக்கத்தை நம்ம வெளிப்படுத்துறோம். அப்போ நம்ம வீட்டு வாசல்ல கருப்பு அடிச்சு வச்சா என்ன ஆகும்? நாங்கள் எந்த நேரமும் துக்கத்தை வெளிப்படுத்திக்கினே இருக்கிறோம்னு தான் அர்த்தம். கருப்பு எதற்கு பயன்படுத்தணுமோ அதற்கு மட்டும்தான் பயன்படுத்தணும், எல்லாத்துக்கும் ஆகாது. வெளியே கேட்டு இதுக்கெல்லாம் வந்து எப்படி இருக்கணும்னா உங்களுடைய ராசிக்கு படி கலரில் கேட் அடிச்சுக்கலாம், நம்ம அந்த பெயிண்ட் அடிச்சுக்கலாம். உங்கள் ராசி என்ன, அந்த வீட்டுடைய ஓனர் யாரு, அப்படிதான் அந்த வீடு வந்து வேலை செய்யும். அந்த ஓனருடைய ராசிக்கு தான் வேலை செய்யும். அப்படின்னும் போது அந்த வாஸ்து ராசின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வெளி கேட்டு, சேஃப்டி கேட்டு, இந்த ரெண்டுத்துக்குமே அந்த மாதிரி இருக்கும். அல்லது வீட்டில் மனையாள், அதான் இன்னொருத்தங்க இருந்தால் அந்த ஆண் பெண் இருக்காங்கன்னா ரெண்டு பேர் கலரை மிக்ஸ் பண்ணி நம்ம கலராக பண்ணிக்கலாம், நம்ம சௌரியம்தான். அதே மாதிரி அந்த கேட்டில் இந்த திருஷ்டி பொம்மைன்னு ஒன்று இந்த தகடில் விற்கும், அல்லது அது நிறைய வெரைட்டி இருக்குது, அதை கேட்லேயே வைப்பாங்க, கேட்டில் வைக்கக்கூடாது. திருஷ்டி தடுக்கிறது எங்கே இருக்கணும்னா நம்மளுடைய வீட்டில் மேல் பக்கத்துல இருந்து இருக்கணும். அதாவது மாடி இருந்தால் மாடியில் தான் அந்த திருஷ்டி தடுப்பான அந்த உருவங்களை வைக்கணும். கரெக்டாக கதவுல வைக்கக்கூடாது, அது பயன்படாது, நமக்கு ஒரு பிரயோஜனமான ஒரு சக்தியை கொடுக்காது, நல்ல விஷயம் இல்லை அது.
அடுத்தது வீட்டுடைய தலைவாசல், அந்த வாசல், அந்த கதவு. அதில் நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா விநாயகர் படம், லக்ஷ்மி படம், இதெல்லாம் இப்போ அந்த கேட்லேயே, அந்த நான் சொல்கிறது மரக்கதவு, அந்த மரக்கதவுலேயே பண்ணுறோம். பண்ணக்கூடாது. தலைவாசல், அந்த வாசலுக்கு மேலே தான் சுவாமி இருக்கணும். நமக்கு நிறைய பழைய காலத்து வீட்டில் பாருங்கள், அந்த பெரிய கனமான வாசக்கால் இருக்கும், அந்த வாசக்காலில் மேலே அந்த படங்கள் இருக்கும். கதவுல வந்து இறைவனை வழிபாடு வைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா 10 வாட்டி நம்ம தொடுவோம், தீட்டா இருப்போம், கெட்ட விஷயங்கள் இருக்கும், ஒரு நான் வெஜிடேரியன் வாங்கிட்டு போவோம், அந்த கதவை அப்படியே தொடுவோம். அப்போ அந்த சாமிக்கு என்ன மரியாதை இருக்குது? அதாவது நிறைய பேருக்கு நினைப்பு, அந்த கதவுல சுவாமி படம் வச்சுருந்தா செல்வங்கள் வரும்ன்றது. செல்வங்கள் வருங்கிறத விட அந்த செல்வத்தை வர விடாமல் நாமளே பண்ணிவிடுவோம். சாமிக்கு தான் பிடிக்காத சில அதெல்லாம். கதவுல இறை உருவங்களை பொறிக்கக்கூடாது. வாசல்ல, அந்த தலைக்கு மேலே இருக்கிற வாசல் அந்த இடத்துல மட்டும்தான் இருக்கணும். இதில் என்ன பண்ணணும்னா ஏதாவது ஒரு பூ டிசைனு அல்லது இந்த ஓவியங்கள் அந்த மாதிரி டிசைன்லாம் நீங்கள் கதவுல வச்சுக்கலாம். அடுத்தது அந்த படி, நம்ம வீட்டுக்கு மேலே ஏறக்கூடிய படி, அதில் ஒரு கணக்கு வச்சுருப்பாங்க. அது மாதிரி ஒத்தப்படையில் இருக்கணும். அது வீடுடைய நம்ம வந்து படியில் ஏறி வீட்டுக்குள்ளே நுழையிறோம் இல்லையா, அந்த தலைவாசப்படியில் காலை தாண்டி வைக்கும்போது சரிசமமாக இருக்கணும், இல்லைன்னா கொஞ்சம் உயரமாக இருக்கணும். இந்த முன் திரைக்கு அந்த திரையை வந்து கீழே இருக்கக்கூடாது. அரைஞ்சி கீழே இருந்தாலும் வாஸ்துப்படி அது கோளாறு. மேல் நோக்கியே தான் இருக்கணும் எல்லாம். அது நிறைய வீட்டில் மாறி இருக்கும். அதுவும் அந்த வீட்டுடைய அம்சத்துக்கு குறைபாடு தரக்கூடியதாக இருக்கும். அது எப்பவுமே அந்த வீட்டுடைய மெயின் கேட் இருக்கு இல்லையா, அந்த நம்ம வாசக்கால் கேட்டு, அந்த இடத்தாண்ட எப்பவுமே விளக்கெறிகிற மாதிரி வைங்க. அப்போல்லாம் வீட்டுங்கள்ல மாடம்னு ஒன்று இருக்கும். வீட்டுக்குள்ளே போகும்போது 2 மாடம் அந்த முக்கோணத்தில் இருக்கும். அதில் விளக்கேற்றுறது வழக்கம் பழைய வீட்டுங்களில் உண்டு. இப்போ நம்ம அந்த மாதிரிலாம் செட் பண்ணுறது இல்லை. கீழேயாவது விளக்கேற்றுற மாதிரி வைங்க, விளக்கேற்றிட்டு வாங்க. அது மாதிரி எலுமிச்சம்பழம் வெட்டி சில பேர் குங்குமம் வச்சு வைப்பாங்க, வைக்கலாம். அது எப்படி பண்ணணும்னா ஒரு எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக வெட்டி ஒன்றுத்தில் குங்குமமும் ஒன்றுத்தில் மஞ்சளும் வைக்கணும். ஒரு மங்களமாகவும் இருக்கணும், ஒன்று வந்து எப்படின்னா அந்த கெட்ட சக்திகளை தடுக்கிறதுக்கு இருக்கணும், ஒன்று நல்ல சக்திகளை வர வைக்கிறதுக்கு இருக்கணும். இது ரெண்டும் முக்கியம். வாசல்ல எப்போவுமே மஞ்சள் கலந்த தண்ணியை தெளிங்க. வீட்டுக்கு வாசல்ல மஞ்சள் கலந்த தண்ணியை தெளிக்கணும். பச்சை கற்பூரமும் போட்டுக்கலாம். ஏன்னா இப்பெல்லாம் சாணி தெளிக்கிறது இல்லை நம்ம. அதனால இந்த மாதிரி பண்ணோம்னால ஐஸ்வர்யம் நல்லா இருக்கும். வீட்டுக்கு ரொம்ப முக்கியம் வாசல் தான். அந்த வாசலை நல்லா வச்சுக்கணும். வாசலுக்கு நேராக கெட்ட விஷயங்களெல்லாம் வைக்கக்கூடாது. நெகட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கக்கூடிய பொருட்கள்லாம் இருக்கக்கூடாது. நான் அதை பற்றின இன்னொரு ஒரு நல்ல வீடியோவில் சொல்கிறேன். இது மாதிரி நிறைய தகவல்கள்லாம் உங்களுக்கு நம்ம யூடியூப் சேனல் நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன். அந்த வீடியோலாம் பார்த்து நீங்களே உங்கள் பிரச்சனையை தீர்த்துக்கலாம். நன்றி. இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.